வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது பாக்கியலட்சுமி. தலைப்புச் செய்திகள். அதிகரித்த வெப்பத்தால் யாழ்ப்பாணத்தில் 5 உயிரிழப்பு. மன்னாரில் மின் உற்பத்தி அதானிக்கு அனுமதி. தாதியர் உட்பட சில சுகாதார சேவைகளில் பணிபுரிவோரின் ஓய்வு காலத்தை நீடிக்க முடிவு. சுனிதா வில்லியம்ஸின் விண்வெளி பயணம் கடைசி நேரத்தில் ஒத்திவைப்பு. ரபா பகுதியை கைப்பற்றிய இஸ்ரேல், போர் நிறுத்த பேச்சில் இழுபறி. விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் நிலவும் அதிக வெப்பம் மற்றும் வெப்ப அலை காரணமாக 5 பேர் உயிரிழந்துள்ளனர் என யாழ்ப்பாண போதான் வைத்தியசாலையின் பொது மருத்துவ நிபுணர் டி. பேரானந்தராஜா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் தற்போது அதிக வெப்பமான காலநிலை காணப்படுகிறது. ஒரு மனிதனின் உடலானது 40.5 சென்டிகிரேட் அல்லது 105 பரனேட் வெப்பத்தையே தாங்கும். அதனை தாண்டும் போது தீவிரமான பாதிப்புகள் ஏற்படும். அதனால் வியர்வை அதிகரிப்பு, வியர்குருக்கள் போடுதல் போன்றவை ஏற்படும். வியர்வை அதிகரிப்பால் உடலில் நீரின் அளவு குறைவடைந்து மயக்கம் ஏற்படும். இந்நிலை தொடர்கின்ற போது ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படும். அத்துடன் சிறுநீரகம், இருதயம், சுவாசப்பை போன்றவை செயல் இழக்கும். அதேவேளை குருதி சிறுதட்டுக்களின் எண்ணிக்கை குறைவடைந்து உடல்நிலை மிக மோசமாக பாதிக்கப்படும். மூளை செயல் இழந்து மயக்கம் ஏற்படும் சம்பவங்களும் நிகழும். யாழ் போதனாவில் சிகிச்சை பெற்று வந்த சுமார் 5 பேர் ஹீட் ஸ்ட்ரோக் காரணமாக உயிரிழந்துள்ளனர். அவர்களின் உயிரிழப்புக்கு அவர்களுக்கு ஏற்கனவே இருந்த நோய் நிலைமைகள் காரணமாக இருந்தாலும் அதிகரித்த வெப்பநிலையே நோயினை தீவிரப்படுத்தி அவர்களின் உயிரிழப்புக்கு காரணமாகும். எனவே எம்மை வெப்பத்தின் பேராபத்தான நிலையில் இருந்து எம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். மன்னார் பூநகரி பிரதேசத்தில் காற்றாலை மின்னுற்பத்தி நிலையங்களை அபிவிருத்தி செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை இந்தியாவின் MS Adani Green Energy Limited உடன் மேற்கொள்வதற்கு மார்ச் 7ஆம் திகதி 2022ஆம் ஆண்டு அன்று இடம்பெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த கம்பெனியால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள கருத்திட்ட முன்மொழிவை மதிப்பீடு செய்வதற்காக அமைச்சரவையால் பேச்சுவார்த்தை உடன்பாட்டுக் குழு நியமிக்கப்பட்டது. குறித்த குழுவின் விதந்துரைகளின் பிரகாரம் உத்தேச கருத்திட்டத்தின் கீழ் உற்பத்தி செய்யப்படும் மின்னலகொன்று கிலோவாட்டு மணிக்கு 8.26 அமெரிக்க டாலர் பெறுமதி உண்மையான வெளிநாட்டு செலாவணி சரிவிகிதத்திற்கமைய இலங்கை ரூபாயில் செலுத்துவதற்கு இறுதிக் கட்டணமாக அங்கீகரிப்பதற்கும், 20 வருடங்களுக்கு மின்சாரத்தை கொள்வனவு செய்வதற்கான விலை மனுக்கோரலை MS Adani Green Energy Limited ஈர்க்கு வழங்குவதற்கும் மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. தாதியர் உட்பட சில சுகாதார சேவைகளில் பணிபுரிவோரின் ஓய்வு பெறும் வயதை ஆகஸ்ட் 1961 அதிகரிப்பதற்கான அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரானா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொடா இன்று 7ஆம் திகதி நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை கூறியுள்ளார். தாதியர் மற்றும் சில சுகாதார சேவையாளர்களின் ஓய்வூதிய வயதை ஆகஸ்ட் 1963 நீடிக்க தீர்மானம் எடுக்கப்பட்ட போதிலும் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இதன் காரணமாக இரத்தினபுரியில் உள்ள தாதியர் பயிற்சி பாடசாலையின் அதிபர் ஓய்வு பெற்று தற்போது வேறு ஒருவரிடமோ அல்லது அடுத்த அதிபரிடமோ கடமைகளை ஒப்படைக்காமல் வைத்தியசாலையில் தங்கியுள்ளார் என்று வலேபொட குறிப்பிட்டுள்ளார். ஓய்வு பெறும் வயது 63 என்பது நடைமுறைப்படுத்தப்படுமா இல்லையா என்பது திணைக்கள தலைவர்களுக்கு கூட தெரியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு பதிலளித்த சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன இந்த விவகாரம் தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் பெரும்பாலும் 61க்கு மேல் ஓய்வு நீடிப்பு இருக்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புதிதாக சுமார் 3000 தாதியர்களை இணைத்துக் கொள்ள உள்ளதாகவும் இதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டு நேர்முகத் தேர்வுகள் நிறைவடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து இந்திய நேரப்படி இன்று மே 7ஆம் திகதி காலை 8:04 சுனிதா வில்லியம்ஸ் தனது மூன்றாவது விண்வெளி பயணத்தை மேற்கொள்ள இருந்தார். இந்தச் சூழலில் அவர் பயணிக்க இருந்த போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தின் பயணம் புறப்பாட்டுக்கு முன்னர் கடைசி நேரத்தில் தொழில்நுட்ப சிக்கல் காரணமாக ஒத்திவைக்கப்பட்டது. இதையடுத்து விண்கலத்தில் இருந்து சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பேரி வில்மோர் என இருவரும் பத்திரமாக வெளியேறினர். உயர் ரக விண்கலமான போயிங் ஸ்டார்லைனரில் செல்லும் முதல் பெண் என்ற சாதனையை சுனிதா வில்லியம்ஸ் படைக்க இருந்தார். இதுகுறித்து நாசா விளக்கம் அளித்துள்ளது. போயிங் ஸ்டார்லைனர் விண்ணில் ஏவ சரியாக 90 நிமிடங்கள் மட்டுமே இருந்தபோது அதன் ஏவுகலனான அட்லஸ் 5 ராக்கெட்டை ஏவும் பணி நிறுத்தப்பட்டது. ஏவுகலனின் ஆக்சிஜன் ரிலீஃப் வால்வில் ஏற்பட்ட அசாதாரண சூழல் காரணமாக இந்த பயணம் ஒத்திவைக்கப்பட்டதாக நாசா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க கப்பல் படை விமானியான சுனிதா வில்லியம்ஸ் கடந்த 2006ஆம் ஆண்டில் நாசா மூலம் முதல் முறை தனது விண்வெளி பயணத்தை மேற்கொண்டார். அதனை அடுத்து 2012ஆம் ஆண்டில் இரண்டாம் முறையாக விண்ணை தொட்டார்.
இதுவரை 322 நாட்களை அவர் விண்ணில் கழித்திருக்கிறார். அது மட்டுமின்றி விண்ணில் நெடுநேரம் நடை பயின்ற முதல் பெண் என்ற சாதனைக்கும் சொந்தக்காரர். 7 முறை விண்வெளியில் நடைபயின்ற சுனிதா மொத்தம் 50 மணி நேரம் 40 நிமிடங்கள் விண்வெளியில் நடந்திருக்கிறார். தனது மூன்றாவது விண்வெளி பயணத்தை ஆர்வமுடன் எதிர்நோக்கி உள்ளதாக அவர் தெரிவித்திருந்தார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் இன்னும் இறுதி முடிவு எட்டப்படாமல் ஊசலாடிக் கொண்டிருக்கும் நிலையில் எகிப்துடனான ரபா எல்லையில் உள்ள காசா பகுதியின் கட்டுப்பாட்டை இஸ்ரேல் பீரங்கி படை நேற்று கைப்பற்றியது. மேற்காசியாவில் உள்ள இஸ்ரேல் ஹமாஸ் போரை முடிவு கொண்டு வர தொடர்ந்து பேச்சு நடந்து வருகிறது. கெய்ரோவில் 2 தினங்களுக்கு முன் நடந்த கடைசி பேச்சில் ஒப்பந்தம் இறுதி செய்யப்படவில்லை. போர் நிறுத்த பேச்சு ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கும் அதே நேரத்தில் காசாவில் உள்ள ரபா எல்லை பகுதியை இஸ்ரேலிய படைகள் சுற்றி வளைத்தன. அங்கு ஹமாஸ் படையினர் இருப்பதாக சந்தேகிக்கும் பகுதிகளை குறிவைத்து குண்டு வீசப்பட்டு வருகிறது. இதில் 6 பெண்கள், 5 குழந்தைகள் உட்பட 23 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டனர். ரபாவில் தரைவழி தாக்குதலுக்கு இஸ்ரேல் படைகள் தயாராக உள்ளன. முன்னதாக பொதுமக்களை வெளியேற்றும் நடவடிக்கை துவங்கியுள்ளது. எகிப்திலிருந்து பாலஸ்தீனத்துக்குள் செல்வதற்கான ஒரே வழி ரபா எல்லை பகுதிதான். தற்போது அந்த பகுதியை இஸ்ரேல் ராணுவம் கைப்பற்றியுள்ளது. இருதரப்பும் மாறி மாறி தாக்குதலை தீவிரப்படுத்துவதால் போர் நிறுத்த பேச்சில் முடிவு எட்டப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.